Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gk questions தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு 50 முக்கிய வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் பேஸ் தான் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. எத்தனை பேர் எவ்வளோ 50க்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடிஎஃப் கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு அது வேணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பொன்னியின் செல்வன் என்ற நாவலை எழுதியவர் யார்? பொன்னியின் செல்வன் என்ற நாவலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கல்கி. அடுத்தது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது அமலுக்கு வந்தது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது அமலுக்கு வந்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி 26/1/1950. அடுத்தது, எந்த விளையாட்டுடன் ரோஹித் சர்மா தொடர்புடையவர்? எந்த விளையாட்டுடன் ரோஹித் சர்மா தொடர்புடையவர்? Answer option B cricket. அடுத்தது, எஸ்ஐ முறையின் வெப்பத்தின் அலகு என்ன? எஸ்ஐ முறையின் வெப்பத்தின் அலகு என்ன? Answer option B kelvin. அடுத்தது, எப்போது ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது? எப்போது ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது? Answer option D 1920. Answer option D 1920. Okay, அடுத்தது, மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர் யார்? மணிமேகலை காப்பியத்தின் ஆசிரியர் யார்? Answer option B Seethalai Sathanar. அடுத்தது, மகாத்மா காந்திக்கு தேசத்தின் தந்தை என்று யார் பட்டம் கொடுத்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திரபோஸ். அடுத்தது, தமிழ்தாய் வாழ்த்து பாடலை இயற்றியவர் யார்?
Answer option D Manonmaniam Sundaranar. Manonmaniam Sundaranar. அடுத்தது, தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பனைமரம். அடுத்தது, இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஞானபீட விருது. அடுத்தது, விசும்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? விசும்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி வானம். ஆன்சர் ஆப்ஷன் பி வானம். அடுத்து, பின்வரும் போக்குவரத்து குறியீட்டின் பொருள் என்ன? பின்வரும் போக்குவரத்து குறியீட்டின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி வழுக்கும் வழிப்பாதை. வழுக்கும் வழிப்பாதை. ஃப்ரெண்ட்ஸ், இதில் எத்தனை பேர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பென்சில் தயாரிக்க டேஸ் பயன்படுகிறது. பென்சில் தயாரிக்க டேஸ் பயன்படுகிறது. Answer option B graphite. அடுத்தது, ஒரு சவரன் பவுன் என்பது எத்தனை கிராம்? ஒரு சவரன் பவுன் என்பது எத்தனை கிராம்? ஆன்சர் ஆப்ஷன் டி 8 கிராம். அடுத்தது 15வது கேள்வி பாருங்க. தமிழில் திருநாள் என போற்றப்படும் பண்டிகை எது? Answer option C Thai Pongal. அடுத்தது, வானவில்லில் உள்ள 7 வண்ணங்களில் நடுவில் உள்ள வண்ணம் எது? வானவில்லில் உள்ள 7 வண்ணங்களில் நடுவில் உள்ள வண்ணம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பச்சை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பச்சை. அடுத்தது, நீர் இன்றி அமையா யார்கைக்கு எல்லாம் ஊண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று பாடல் இடம்பெற்றுள்ள நூல். பாடல் இடம்பெற்ற நூல்.
Answer option B Purananuru. Answer option B Purananuru. அடுத்தது மரபு தொடரை தேர்வு செய்க. பிழையுள்ள, ஓகே, பிழையுள்ள மரபு தொடர் வந்து தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை என்னன்னு பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி காகம் வந்து கத்தும் போட்டிருக்காங்க, காகம் கரையும். மீனின் இதயத்தில் டேஸ் அறைகள் உள்ளன. மீனின் இதயத்தில் டேஸ் அறைகள் உள்ளன. யாருக்காவது விடை தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி 2. அடுத்தது ஒவ்வொரு வருடமும் எந்த நாள் மாதவிடாய் சுகாதார நாளாக ஒவ்வொரு வருடமும் எந்த நாள் மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? மே 28. அடுத்தது ஹெச்ஐவியின் விரிவாக்கம் என்ன? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Option D human immunodeficiency virus. அடுத்தது 22வது கொஸ்டின் வந்து பாருங்க. சர்வதேச நீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? சர்வதேச நீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. விடை பார்த்துடலாங்களா? Answer option C the Hague. அடுத்தது 23வது கொஸ்டின் பாருங்க. வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் யார்? வலிமிகின் வலி இல்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option C Aiyur Mudavanar. அடுத்தது 24வது கொஸ்டின் பாருங்க. குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது? குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது? Answer option C Silappatikaram. Answer option C Silappatikaram. Okay, அடுத்தது 25வது கொஸ்டின் வந்து பாருங்க. திரு ஆலவாய் என்னும் குறிப்பிடப்பெறும் ஊர். திரு ஆழ்வாய் என குறிப்பிடப்படும் நூல் எது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option A Madurai. அடுத்தது பஞ்சாப் கேசரி என அழைக்கப்படுபவர் யார்? பஞ்சாப் கேசரி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option C Lala Lajpat Rai. அடுத்தது 27வது கொஸ்டின் பாருங்க. தமிழ் இலக்கியத்தில் ஆரம்ப கால உரையான திருக்குறள் வெளிவந்த ஆண்டு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்க்கலாங்களா? 1812. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 28, புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டது? புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option B Cuddalore. அடுத்து 29, கூடுகட்டும் ஒரே வகையான பாம்பு. கூடுகட்டும் ஒரே வகையான பாம்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி ராஜநாகம். அடுத்து நமது தேசிய கொடியின் நீளம் என்ன? நீளம் மற்றும் அகல விகிதம். ஓகே, நமது தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகல விகிதம். ஆன்சர் பார்த்துடலாங்களா? 3:2. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனமாடிய ஆடல்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி 11. அடுத்தது 32வது கொஸ்டின், 12 என்ற எண்ணின் எழுத்து வடிவம். 12 என்ற எண்ணின் எழுத்து வடிவம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் சி 12. அடுத்தது 33வது கொஸ்டின் பாருங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் தகவலை பெறுவதற்கான கால அளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி 30 நாட்கள். ஓகே, அடுத்தது 34வது கொஸ்டின் பாருங்க. டெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகரம் எது? டெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகரம் எது?
ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option A Calcutta. அடுத்தது 35வது கேள்வி. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று ஔவையார் எந்த நூலில் பாடியுள்ளார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option D Konrai Vendhan. Konrai Vendhan. அடுத்தது 36வது கொஸ்டின். பின்வருவனவற்றுள் குழந்தை உதவி எண் எது? Most repeated and important question. பின்வருவனவற்றில் குழந்தை உதவி எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்துலாம். ஆன்சர் பார்க்கலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி 1998. ஓகே. அடுத்தது 37. ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைவன். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைவன். அடுத்தது 38. மணிமுத்தாறு அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? மணிமுத்தாறு அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டு உள்ளது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option A Thamirabarani. Thamirabarani. அடுத்தது 39வது கொஸ்டின் பார்க்கலாம். தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது? தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் பார்த்துடலாங்க. Answer option C Thoothukudi. Answer option C Thoothukudi. அடுத்தது 40வது கொஸ்டின் வந்து பாருங்க. நமது தேசிய பாடலை எழுதியவர் யார்? நமது தேசிய பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer B Bankim Chandra Chatterjee. Bankim Chandra Chatterjee. அடுத்தது 41வது கேள்வி. காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? மனதார பாராட்டியவர் யார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். அடுத்து 42. யாருடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? யாருடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option D Radhakrishnan. Answer option D Radhakrishnan. அடுத்தது 43. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு எது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி பசு. ஆன்சர் ஆப்ஷன் பி பசு. அடுத்தது 44, மஞ்சக்காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எது? மஞ்சக்காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி கீழாநெல்லி. ஆன்சர் ஆப்ஷன் சி கீழாநெல்லி. அடுத்தது 45வது கொஸ்டின் வந்து பாருங்க. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option A Abdul Kalam. அடுத்து 46வது கொஸ்டின், ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை எடுத்துரைக்கிறது? ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை எடுத்துரைக்கிறது? ஆன்சர் பார்த்துடலாங்களா? கௌதம் புத்தர். அடுத்து 47, பாகற்காய் என்பதை பிரித்தெழுதுக. இந்த பிரித்தெழுத கிடைக்கும் சொல் எது அப்படின்னு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பார்த்துடலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்து 48, ஒரு மெகாபைட் என்பது டேஷ். ஒரு மெகாபைட் என்பது டேஷ். ஆப்ஷன் பார்த்துடலாங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1024 கிலோபைட்ஸ். 1024 கிலோபைட்ஸ். அடுத்தது 49வது கேள்வி, இந்தியாவில் கண் பார்வை அற்ற முதல் IAS அதிகாரி யார்? விடை பார்த்துடலாங்களா? Answer option B Pranjal Patel. Pranjal Patel. Okay, நம்ம பார்க்கக்கூடிய கடைசி கொஸ்டின்ஸ் பார்க்கலாங்களா? தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் யார்? தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் யார்? ஆன்சர் பார்த்துடலாங்களா? Answer option A Muthulakshmi. Answer option A Muthulakshmi. Okay friends, இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எத்தனை பேர் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போது உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே, இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.